2010 முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, எவ்விடத்தே யாம் வீழ்ந்தோம் என்று எண்ணினீர்களோ அந்த இடத்திலே யாம் எழுந்தோம் என்பதை காட்டுவதற்காகவே நாங்கள் நாம் தமிழர் என்கிற கட்சியை தொடங்கினோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் மக்கள் நாங்கள் கூடி இந்த இனப்படுகொலை உயிர் நீத்த எம் இன உறவுகளுக்கு வணக்கம் செலுத்துகிற நாள் இது. இம்முறை அப்படி நடத்த முடியல. காரணம், அதற்கு அனுமதி தரலை. காரணம், வாக்கு எண்ணி முடிக்கிற வரை அது அனுமதி இல்லை மறுத்துட்டதுனால அதை நாங்கள் அப்படி வழக்கம் போல் செய்ய முடியல. அதில் அதே உணர்வு, அதே வலி சுமந்து நிற்கிற பிள்ளைகள் என் தம்பி முத்துக்குமாரினுடைய மூச்சுக்காற்றை சுவாசித்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அவன் என்ன கனவுக்காக தன் உயிரை ஈந்தானோ அதே நோக்கத்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். இந்நாளில் லட்சக்கணக்காக உயிர் நீத்த எம் இன சொந்தங்களுக்கு எங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறோம். போராடி உயிர் நீத்த எமது மாவீரர்களுக்கு நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். வேற ஏதாவது?
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை வந்து இந்திய நடுவர் அரசாங்கம் தான் நீட்டிச்சிருக்கிறாங்க. நெடுமாறன், வைகோ போன்றோர் கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு என்ன? எப்படி பாக்குறீங்க?
தடையே எனக்காக தான் போட்டிருக்கு. அது காரணம் சொல்லும் பாருங்க. 17 காரணம் என்னையே தான் சொல்லுது. அது தெரியுமா தெரியாது உங்களுக்கு? நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றத்தில் 37 காரணம் சொல்லுது. அதில் 17 காரணம் என்னையே தான் சொல்லுது. உண்மையிலே 17 காரணம் அண்ணனை தான் சொல்லுது. அவர் ஆதரித்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் கூட சொன்னேன், நீங்கள் தடையை நீக்குங்க, நான் அதை ஆதரித்து பேசுகிறத நிறுத்திடுறேன் அப்படின்னு.
உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் வெள்ளாமை இல்லாத ஒரு காட்டுக்கு எதுக்கு வேலி? நாங்கள் எங்கேயுமே இல்லை. நாங்கள் விடுதலை புலிகள் எங்கே இருக்கோம்? எதுக்கு தடை? பேருக்கே இவ்வளோ பயந்தான் இப்படி எப்படி எப்படி சொல்கிறது, எப்படி சொல்கிறது சொல்லுங்கள். விடுதலை புலிகள்ங்கிற பேருக்கே உலகத்துக்கே தெரியுது. நீங்கள் ஒழிச்சிட்டேன்றீங்க, அழிச்சிட்டேன்றீங்க எங்களை. இப்போ உங்களுக்கு தெரியும், 15 ஆண்டுகளாக எந்த இதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் தடையை வச்சுக்கிட்டே இருக்கீங்க? நாங்கள் வேகமாக வளர்ந்துருவோங்கிறது தான். தடையை நீக்கிட்டால் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வேகமாக வளர்ந்துருவோம். இப்போ எங்கள் தலைவர் படத்தை போட விட மாட்டீங்க, பேரை சொல்ல விட மாட்டீங்க. உடனே ஒரு யூடியூப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடையை பண்ணிடுவீங்க. அதானே செய்கிறீங்க. அப்போ அதுக்காக தான் இது தடையை நீட்டிச்சிட்டு போகிறது. சும்மா அது இந்தியாவில் தடை, நமக்கு எதுக்கு அதுக்கு? நம்ம
நம்மளும் இந்தியாவுக்குள்ள தானே இருக்கோம்.
யாரு? நாங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கோமா? நாங்கள் இந்தியரா? இந்தியர் தானா நாங்கள்? இந்தியரா சொல்லுங்கள், இந்தியரா நாங்கள்?
இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் தான்.
யார் நாங்களா? 850 பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ளே. எங்களை என்னைக்காவது இந்திய மீனவன் செத்தான்னு சொன்னீங்களா? காவிரியில் தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை, என்னை வந்து பேசிட்டு இருக்கிற நீ இந்தியன் போயிட்டு இது நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிற.
சார், மூர்க்கத்தை சார், சீமான் வந்து மூர்க்கத்தனமா ஆவேசமா பேசுறதை நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டு கருணா கட்சியில் இருக்கக்கூடிய மாநில துணை அந்த தேசிய துணைத் தலைவர் வந்து ஜெபசரவணன் வந்து சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்திக்கும் போது சொன்னாரு, இது தவறான அரசியல், தவறான பாதையில இளைஞர்களை கொண்டு போறதா சொல்லியிருக்காரு, இதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
யார் அவர்?
ஜெபசரவணன்
இல்லை, அவர் யாருன்னு சொல்லு.
கருணா கட்சி இலங்கையிலிருந்து வந்திருந்தாரு, கருணா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர், தேசிய துணைத் தலைவர்.
எங்கள் ஐயாட்ட கேட்போம். ஐயா
அப்படி ஒருவர் இருக்கிறதா நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன். இப்போ பேரே நான் இப்போ கேள்விப்படுறேன். அவங்க
பத்தியில இது யாருன்னு தெரியுதுல்ல? இது யாருன்னு தெரியுதா?
இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம்.
ஜெபசரவணன்றவர் இலங்கையை சேர்ந்தவர் இல்லைங்களா சார்?
இலங்கை சேர்ந்தவரோ இல்லையோண்டு அவர் தன்னை கடவுச்சீட்டை காட்டுட்டும் அது இருக்க, இது இலங்கையை சேர்ந்தவருண்டா போல
அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு என்ன பிரச்சனை?
சீமான் வந்து தவறான அரசியல் கொண்டு போறதா அவர் முன் வைக்கிறார், அதை தவிர்க்கணும்னு சொல்றாரு.
இல்லை இல்லை, இதில் 31 லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு தெரியாத நான் தவறாக கொண்டு போகிறேன்னா சரியாக கொண்டு போகிறேன்னான்ட்டு
இல்ல சார், அவர் சொல்லியிருக்காரு, அதுக்கு உண்டான உங்களோட பதில் அவ்வளவுதான்.
நீ
கருணாவே இன்றைக்கு மக்கள் அங்கே கணக்கெடுக்க இல்லை. ஒரு அவற்றை கட்சியில் இருக்கக்கூடிய இவர் ஒருவர் அப்படி பேரே உண்மையில நான் இப்போ இன்றைக்கு தான் நீங்கள் சொன்னதை இப்படி ஒரு பேர் வழியை பற்றி கேள்விப்படுறேன். அவ்வளோ.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி விக்னேஷோட அம்மா இந்த காவேரி பிரச்சனையில கைது செய்யப்பட்டாங்க. அவங்க வந்து பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதுல நாம்தமிழர்கட்சி வந்து இளைஞர்களுடைய தியாகத்தையும் அவங்களுடைய உணர்வுகளையும் சீமான் வந்து வியாபாரமா பாக்குறாரு. அவரோட என் பையனோட மரணத்தை வச்சு வெளிநாடுகள்ல காசு வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க நிறைய போஸ்ட் எல்லாம் போடுறாங்க, ஆனா என் குடும்பத்துக்கும் எனக்கு இது வரைக்கும் எதுவும் செஞ்சது கூட கிடையாது அப்படின்னு ஒரு
அம்மா அவ்வளோதான், விட்டுருங்க. வேற ஏதாவது
தமிழகத்துல வாக்கு பெட்டிகள் எல்லாம்
இலங்கையில வந்து தேர்தல் நடந்த போது இப்ப வந்து அங்க வந்து ஈழத்த விடுதலை புலிகள் இல்லாட்டாலும் கூட விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் அங்க இருக்காங்க. அவங்க வந்து தேர்தல் கலந்துக்கிறாங்களா? அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நிலைப்பாடு கலவரம் எப்படி இருக்கு? கள நிலவரம் என்ன இருக்கு? உங்களுக்கு தகவல் வந்துச்சா? அவர்களுடைய ஆதரவாளர்கள் போட்டி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, போட்டி தொடர்ச்சியாக போட்டிக்கிட்டு தானே இருக்காங்க. இது இப்போ எங்கள் ஐயா இருக்காங்க, போட்டிடுறாங்க. எங்கள் ஆளுங்க போட்டிகிட்டு தானே இருக்காங்க.
வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? எந்த மாதிரியான முன்னெடுப்பு?
தமிழகத்துல வந்து கல்வி வந்து காவி மயமாகல, கலைஞர் மயமாகுதுன்னு ஒரு விமர்சனம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க? 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு மூன்று இதுலையுமே வந்து பாடத்திட்டம் வச்சிருக்காங்க.
என்ன பதில் சொல்றது தெரியலையே.
எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா?
கலைஞர் மயமான, காவி மயமான, தமிழ் மயமான.
சீமான் சார்,
திராவிட அவங்க ஆட்சியில் அதை நிறுவ பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது, பாடத்திட்டத்தில் கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான். அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, கொஞ்ச நாள் தான்.
அதிமுக ஆட்சிக்கு வந்தா கலைஞருடைய வரலாறு எதுவுமே வந்து பாடப்புத்தகத்துல இருக்காதுன்னு சொல்றாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் ஆட்சிக்கு அமைத்தால் இது போல நடவடிக்கை எடுக்குமா? இல்ல பிரபாகரன் இவர்களுடைய வரலாறு எதுவும் அதுல இணைக்கப்படுமா? அதுக்கான ஐடியா.
நாங்கள் வந்தால் எங்கள் இன வரலாறு தான் இருக்கும். திராவிடர்கள் வந்தால் அவங்க இன வரலாறு இருக்குது. அதுக்காவது அண்ணன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்க.
மீண்டும் மத்தியில காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா ராமர் கோயில் இடிக்கப்படும் சொல்லி இந்திய பிரதமர் வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க.
கோயில் இடிக்கிறது, மசூதி இடிக்கிறதெல்லாம் அது பிஜேபி வேலை தானே. அது வெறும் அதெல்லாம் ஒரு வேலையா? கோயில் இடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? அது அவர் எப்படி ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. 10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. கோயில் இடிச்சிருவாங்க, முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, ஏன் இது இப்படி தாலி அறுத்துருவாங்க, இப்படி இல்லாமல் பேசிட்டு இருக்குது பாரு. ஒரு தலைவருக்கான அழகே இல்லையே, எதையாவது பேசிட்டு அலையிறது. 10 ஆண்டு கால ஆட்சியில் இதை இவ்வளவு நான் செஞ்சுருக்கேன், இவ்வளவு பண்ணியிருக்கேன், இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க முடியல அவங்களால. கோயில், சாமி, சாதி, மதம் இதே பேசிட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க சொல்லுங்கள்? கொடுமை.
தமிழகத்துல வாக்கு பெட்டிகள் வைக்கப்பட்ட இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல இந்த சிசிடிவி பழுதாகிறத பார்த்துருக்கோம்.
பழுதாகும் தானே தங்கச்சி,
இல்ல,
பழுதாகும்
இது வந்து வேணும்னே செய்யற ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பழுதாகும் தான்.
இல்ல அங்க பழுதாகிறது ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்து இதே மாதிரி தொடர் குற்றச்சாட்டாவே இருக்கு.
இது பல முறை நம்மள சொல்லிட்டோம். அதை இது வந்து நீங்களே பார்க்குறீங்க, ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. லாரியில இருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது, ஹோட்டலில் தலைக்கு வச்சு படுக்கிறது, ஆட்டோவில் எடுத்துக்கிட்டு போகிறது, இதில் சிசிடிவி பழுதாகிறதுலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் சவுக்குக்கும் ஆதரவா நீங்க உங்க கட்சி சார்பா ஒரு அறிக்கை ரொம்ப பலமா விட்டுருக்கீங்க. கட்சி நிலைப்பாடு என்ன? ஏன் இதை சிறை சித்திரவதைன்னு சொல்றீங்க? தவறு பண்ணிருக்கிறாங்க, அதனால நாங்க சிறைப்படுத்திருக்கோம்னு அரசாங்கம் காவல்துறை சார்பா சொல்றாங்க. உங்க நிலைப்பாடு?
தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக 15 ஆண்டுகளாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு இல்லை. அதில் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை. ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, 2 பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில். என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுவீங்க, அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி சவுக்கு சங்கரை பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கலை. குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது. அது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்கு நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சார் சொல்லு. இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் இல்லையே, இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்போ நீங்கள் இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னால் நான் தான் என்னையே தான் நீங்கள் பொறுப்பை கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கல்ல, என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா?
ஏதாவது இருக்கா? பேர் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க. அதை கேட்குற என் குடும்பம் என்னாகும், என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லு. இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்கள்? இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு அவரை போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களை நம்ப முடியுதா பற்றில? நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு. ஆமாம், இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லுங்க. வீட்டில் போய் என்ன சோதிக்கிறேன் நீ? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிற நீங்களே இருக்கீங்க, சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அவ என்ன பண்ணா நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ. கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தா மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், மம்தா, பினராயி விஜயன் கைது செய்யப்படும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
கட்டாயம் நடக்கும், உறுதியாக நடக்கும்.
வரவேற்கிறீங்களா அதை? அப்படி கைது செய்யப்பட்ட வரவேற்பு உடைக்கணும்னு சொல்றீங்க, ஒருவேளை கைது செய்ய வரவேற்பு.
செய்வாங்க. இந்த கொடுமையெல்லாம் நடக்கும், எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டார் கெஜ்ரிவால்? அதானின்னு ஒன்றும் கிடையாது. அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டார். அதானே வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு இது பண்ணீங்க? இதில் இது.